சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை, பதினோராம் வளர்பிறை இரவு பதினோரு மணி வரை, மகம் நாள் நண்பகல் ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி பதினாறாவது திருக்குறள். ஆற்றின் நிலைதளர்ந்தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னருளுக்கே. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. குறைகொண்டாரிடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறைகண்டை கவர் குறுகே துணை விரியாமடனாராய் கரைகண்டன் பிறை சென்னி கணபதி சரமேய சிறு தொண்டன் பெருமாசீர் அருள் ஒரு நாள் பெறலாமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்கு வானிழிந்த கங்கை சேடெறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மால்வரையானை சேர்ந்தார் சிந்தை கேடிலியை கீழ்வேளூர் ஆளுங்கோவை கிரிபேசி மடபார்வை வளைகள் கொள்ளும் காடவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரைக் கண்டு உய்ந்தேனே. மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், சிவபாக்கியர், மாவிலிப்பட்டி சங்குசாமி, சிரவை சுந்தரமடிகளார், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெள்ளமுள்ள விரிசை நந்தியை கள்ளமுள்ள மனத்தவர் காண்கிலார் அல்லலார் வயல் அன்பிலாலந்துரை உள்ளவாரறியார் சிலருமரே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருளுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்படுவல் உந்தி ஐம்பத்தி ஆறு. அங்காரம் நிச்சயத்து அப்புத்தி பற்றலான் ஓங்குளான் மனம் தீவர ஒன்று நீ அன்றிவற்று உந்தீவர. அந்தாதி. நடலை வாழ்வாள் நாளும் சுழன்றிட கடவதாகிய உன்னெறி கடைந்து நின் சுடர்மிகுதாள்கள் சூடியே நாளும் தொடரும் நற்பணித் தொண்டருள் சேர்த்திடே என ஓதி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.